வணக்கம். நம்மளுடைய சேனலில் கவர்மெண்ட்டோட ஃப்ரீ ஸ்கீம்ஸ் பற்றிய தகவல்களை வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய சிலிண்டர் மானியம் வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான குறிப்பிட்ட தேதியை வந்து அவங்க இன்னும் குறிப்பிடலை அப்படிங்கிறது தான் உண்மை. வீட்டு சிலிண்டர் வந்து வச்சிருக்கவங்களுக்கு மத்திய அரசு மானியம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஃப்ரீ சிலிண்டர் வாங்கியிருப்பாங்க, இண்டன் சிலிண்டர் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு முந்நூறுரூபா மானிய அமௌண்ட் வந்து இப்போ வரைக்கும் மகளிருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். அது வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும். இன்னும் சிலிண்டருக்கான அனௌன்ஸ் பண்ணியிருக்க முக்கிய அறிவிப்புகள் எல்லாம் உங்களுடைய பேங்க்குக்கு வந்து வரணும், உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சாகணும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் மக்கள் வந்து நிறைய பேர் வீட்டில் எரிவாயு வந்து இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளுடைய மத்திய அரசு வந்து இந்த சிலிண்டர் அப்படிங்கிறத ஒன்று வந்து ஃப்ரீ சிலிண்டர் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணி அதுக்கான மானியம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த சிலிண்டருடைய மானியம், இந்த சிலிண்டர் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கேஒய்சியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறவுடைய கடைசி டேட் இதுதான் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணலை. நீங்கள் வந்து அந்த மாதிரி கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தால் வந்து உங்களுடைய கனெக்ஷன் வந்து பிளாக் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஒய்சி வந்து ரெண்டு வகையில் கம்ப்ளீட் பண்ணலாம். கேஸ் ஏஜென்சி ஆஃபீஸுக்கு போய் கேஒய்சியை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கேஒய்சினா ஒன்றுமில்லை, உங்களுடைய ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்களே கம்ப்ளீட் பண்ணி தருவாங்க. அப்புறம் ஆன்லைன் மூலமாக கூட உங்களுடைய கேஎஃப்சியை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து அதிகாரப்பூர்வமான வலைதளம் ஒன்று இருக்கும், அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்குள்ளே போய் முகப்பு பக்கத்தில் ஹெச்பி இந்தியன் மற்றும் பாரத் கேஸ் கம்பெனி எரிவாயு சிலிண்டர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுடைய சிலிண்டர் நேம் என்ன, அந்த சிலிண்டர் நேமோட எரிவாயு ஆஃபீஸ் நேம் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கான படமும் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வந்து விரும்புகிற கேஒய்சியை வந்து கிளிக் பண்ணி அதுக்கு பின்னாடி ஆதார் வந்து சரிபார்ப்பு வந்து கேட்கும். அதுக்கு ஓடிபி வரும். நீங்கள் வந்து என்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கேஒய்சியை இப்படி தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இந்த கேஒய்சி நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து எல்லாவோட நலத்திட்டங்கள், அந்த சிலிண்டருக்காக அறிவிச்சிருக்க எல்லா திட்டங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இந்த கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த சிலிண்டர் விநியோகம் அப்புறம் அந்த சிலிண்டருக்காக கிடைக்கக்கூடிய மானியங்கள் எல்லாம் வந்து பிளாக் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
இதுக்கான குறிப்பிட்ட தேதியை வந்து இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணலை. இதுதான் கடைசி நாள் அப்படின்னு நீங்கள் எப்போ வேணால் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.